மனம் இருந்தால் கவலை வளர்ந்து விடும்.
கவலை பறந்து விடும்.
காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்து விடும். கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும். கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும். காலில் விலங்கு இட்டோம் கடமை என அழைப்போம். நாலு விலங்குகளில் தினம் நாட்டியம் வாழ்வு நிலைக்கும் என்று. விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தார்.
விதியின் கரங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்வோம்.
விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தார். மதியும் மயங்குதடா, சிறு மனமும் கலங்குதடா. மதியும் மயங்குதடா, சிறு மனமும் கலங்குதடா. கொடுக்க எதுவும் இல்லை, என் குழப்பம் முடிந்ததடா. கணக்கை முடித்து விட்டேன், பெரும் கவலை முடிந்ததடா. மனிதன் நினைப்பதொன்றே வாழ்வு நிலைக்கும் என்றே, வாழ்வு நிலைக்கும் என்றே.
அட பாவி, உன் தாடியா இருக்கும். தள்ளுன்றே தள்ளு.
முன்னாடி ஊர் மேல போறான்.
ஐ ஐ டேய், உனக்கு ஒதுக்கிறதுக்கு இடமாட கிடைக்கலடா மொட்டை பையன். டேய் சொட்ட பையோ, இந்த பக்கம் வந்து வெய்து நாலு பேர் நாலு பக்கம் கை விடுறாங்கடா.
என்னடி போட்டா நான் ஒரு ஆளு நீ அவுத்துருக்கு.
வாய மூடு.
ஏய், எப்ப நீ இவளை நீ தவறா பேசுன, இனிமேல் உயிரோ
ஐயோ ஐயோ வேணாங்க. மூப்ப தாசனி கேட்கட்டும், வேதனை கேட்கட்டும், தேவடியாரி கேட்கட்டும், விபச்சாரி கேட்கட்டும், கோபத்துல கத்தியால குத்துருக்கத்துக்கு குத்துரு.
கேட்கட்டும். சதிகார கூட்டங்கள் ஒழிந்து விட்டது.
ஒழிந்து விட்டது.
ஒழிதே வெடிய போயிரு. இருவருக்கு திருமணம் ஆகும்.
என்னங்க இத பாருங்களே, எனக்கு திருமணம் சொல்றீங்களே, எனக்கு இந்த ஒருவரை வீட்டை விட்டா வேற என்னங்க இருக்குது?
ஓ என்ன சொல்றீங்களே, அதனால
அதனால உங்க அப்பாவை செத்துட்டாரு.
செத்துட்டாரு.
இனிமே இந்த நாட்டுக்கு மகாராஜா யாரு?
நான் தான்.
நீதான் மகாராஜா.
ஆமா.
அப்படின்னா எனக்கு உன்னுடைய நாடு நகரம் தோட்டத்தை எல்லாத்தையும் என் பேர்ல எழுதி கொடுக்கணும்.
உனக்கு
எழுதி கொடுக்கணும்.
அப்படியா?
ஆமா, எழுதி கொடுத்தாதான் உனக்கு எனக்கு திருமணம்.
இந்த நாடு நகரம் பொன் பொருள் உப்பு சட்டி வர்றோடு உனக்கு ஏற்ற வேண்டும்.
ஆமாங்க.
அதானே?
என்னங்க உன்னை நினைச்சு நினைச்சு மாமா இப்போ உருகி போனேன்.
ஓ
ஏய்,
உன்னை நினைச்சு நினைச்சு
உன்னை நினைச்சி நினைச்சி மாமா நான் உருகி போனேன்.
கண்ணீர் வடிச்சு வடிச்சு இப்போ கரையிற நீரா
உள்ளத்திலே இருப்பா, உன்னோட நினப்பா உள்ளத்திலே இருப்பா, உன்னை நினைச்சு நினைச்சு
உன்னை நினைச்சி நினைச்சி மாமா நான் உருகி போனேயாமா. உன்னோட நினைப்பா உள்ளத்தில இருப்பா, உன்னோட நினைப்பா.
ஏடா
என்னங்க சீக்கிரம் எழுதி கொடுங்க.
ஏடா மெல்த்தி போட்டு அம்மாவை.
எப்போன்னு கேட்பன்னு தெரியும்.
தெரியும்.
ஐயா, நீ எப்பவே சொன்ன இவரை பார்த்த பாரு.
சொன்ன ஆமாண்ணா.
அப்பவே மறுநாளே என்ன போய் நான் சொன்ன மொத்த சத்து உப்பு சட்டி வர கூட எழுதுறான்னு எழுதி கையெழுத்து போட்டு உள்ள அரண்மனை உள்ள வச்சேன்.
ஏடா உப்பு சட்டி கூட கொடுக்கணும்.
உப்பு சட்டி வரவோடு கொடுக்கணும்.
ஆடா வா,
இப்ப நான் யாரு இந்த நாட்டுக்கு?
நீ நாட்டுக்கு நீ தான் மகாராணி, நான் தான் படை தளபதி.
மகாராணி. மக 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 ராணி பையன்.
நான் ராஜாவா?
நீ ராஜா.
நான் தான். அவன் இல்லாத போனா நான் தான் வச்சுக்கிறேன்.
காவல்கார நாயே. என்னங்க, நீ ராஜா, நான் ராணி. நான் ராஜா.
அதே தான். ஏ பிச்சைக்காரி,
போய் வெடி போகுது.
எல்லாரும் எதுக்கு உட்காந்து இருக்கிறாங்க?
சீக்கிரம் சாப்பாடு போட்டு கல்யாணம் பண்ணுங்க.
எழுத உட்காந்து இருக்கிறாங்க.
ஆமா, தாலி கட்டட்டுமா?
தாலி கட்டு மாமா, கட்டு. அடுத்த கேட்டு ஆள் அனாத நாயி. செத்து போடா, செத்து போடா, செத்து போடா. டேய் பிச்சைக்கார பையன், ரிக்ரோடு, டே அம்பா காலி மரம், நச்சாளுக்கு
ஏ போட்டா போடா. ஏ பொறுமாக்கு புளியா மாறுறோம்.
சூர்யா
ஏஜென்ட்.
ஆனா குப்பையாளுக்கு குமஸ்தா.
சூர்யா
டேய், ஏன் ரேஞ்ச் என்ன, ஒரு ரேஞ்ச் என்ன, என் தகுதி என்ன, உன் தகுதி என்ன?
ஆமா.
அட நாயே,
ஏய்,
ஆ நீ காவல்கார நாயே.
என் கழுத்துல தாலி கட்டவரு அம்மா இந்த முல்லை நாட்டுக்கு என் மகாராணிடா. டேய் டே ரிக்ரோடு, டே எச்சியால,
ஆமா. ஏய், யார பார்த்து வாட? யார பார்த்து
அம்மால கையில
ஏன் கழுத்துல தாலி கட்ட உனக்கு என்னடா தகுதி இருக்குது?
தகுதி இருக்குதா?
என்னடா தகுதி?
ஏய், தகுதி இருக்க தாண்டி உன் கைத்துல தாலி கட்ட
என்னடா தகுதி இருக்குது? தகுதி தகுதி. டேய்,
இந்நாட்டு இளவரசனி வருங்கால மன்னனி நான் தான்.
யாரா மண்ணாதி மண்ணனே மண்ணை கைவிட்டு போட்டான். எங்க வந்து ஓத்த இப்ப உங்ககிட்ட என்ன இருக்குதியா?
என்ன இருக்குதா?
மொத்த உப்பு சட்டி வரவோட சொத்து மொத்தம் எழுதி குத்தாச்சு. ஓடி போ.
ஏய், போன துணி ஒண்ணு, தீஞ்சு போன ஷூ ஒண்ணு.
டேய், இந்த முல்லைநாட்டில் இருக்கவே தகுதியற்றவன் நீ. கேவலம் நீ வந்து ஏன் கழுத்துல தாலி கட்டுறதா? பகையாளி குடும்பத்தை உறவாடி கட்டுறதா இந்த வேஷம். சரியா? இப்போ சொல்றேன், ஒழுங்கு மரியாதை ஓடி போயிடு.
ஏய், இந்த நாட்டை விட்டு நான் போக வேண்டுமா?
டேய், போக முடியாதா?
என்னுடைய நாடுடி. முடியாதுடி.
அட தேசி நான் எனக்கு
ஆமா,
சீ நாயே சீனு கெட்ட நாயே, சீ நாயே சீனு கெட்ட நாய், போ போ நாயே, போய்க்கிட்டு நாயே,
பாபா நாயே, வாங்கிட்டு நாயே,
பாவா நாயே, வாங்கி துணை நாயே,
பாபா நாயே, போக நாயே,
பாவா நாயே, வாங்கி துணை நாயே.
எதுங்க நாயால வியாதி நாயே. மூஞ்சி பாருடா, மூஞ்சி பாருடா, மூஞ்சி பாருடா. பெத்தெடுத்த தந்தை யாருக்கு சமம்?
ஒரு தெய்வத்துக்கு சமம்.
தெய்வத்துக்கு சமமான தந்தையை கொலை பண்ணியே நீ எல்லாம் கொல்லியா? நீ எப்பட கொலை பண்ணலாமா அப்பாவை?
உன்னுடைய வார்த்தை கேட்டு தான் என் தந்தையா கொலை செய்வேன்.
யார் தேவடியா? யார் தேவடியா? யார் தேவடியா? யார் தேவடியா? யார் தேவடியா? டேய்,
லோப்பர் ஒரு கேள்வி
நானா தேவடியா? தங்கத்துக்கு என்ன பார்த்த தரம் பிரிச்சாங்க?
வாயா காலைல.
டேய், வயிறத்துக்கு என்ன பார்த்தா விலை வச்சாங்க?
உன்னை பார்த்து
அப்படிப்பட்ட ராசியான பொண்ணு நானும் என்ன இப்ப ஜோடியன் கேக்குறேன்? என்னுடைய அழகுக்காக, இந்த கலருக்காக, இதுக்காக மட்டும் பெத்த தந்திய கொலை பண்ண தேவடியா பையன் இருக்கலாமா? நாளைக்கு என்னை விட ஒருத்தன் அழகா வந்து வயல் வழியை குத்துற குத்த மாட்டேன், என்ன கொலை பண்ண மாட்டேன்.
ஏம்மா அப்ப இம்ம நாள் அவர் குத்தலையா?
பாவையின் வலையில் பட்டு பரிதவித்து போனவன் நான். அடி காதல் கிளி உனக்கு காதல் கதை சொன்னவன் நான். பாவிதனை புரிந்து பண்புதனை கொன்றவழி
ஒரு சாவை தன்னை
ஒரு சாவை எனக்கு தர நாள் குறித்து வந்ததடி. ஒரு சாவை எனக்கு தர நாள் குறித்து வந்ததடி.
அடி பாவி, உன்னை முள்ளா நினைச்சுதானே நீ ரசிச்சேன். ஆனா உன்னை ஒரு ரோசாவா நினைச்சு நான் ரசிச்சேன். ஆனா நீ முள்ளா மாறியே இதயத்தையே குத்திட்டியேடி.
அடி பாவி,
ஒரு பாட்டாலே சொல்லி அழைப்பேன்.
ஒரு பாட்டால சொல்லி அழிச்சு ஆத்தாடி உன்னை நினைக்கிறேன்.
ஒரு பாட்டாள சொல்லி அணைச்சு ஒரு பழம் கேட்டு கண்ணு மொழிச்சு.
அடி பாவி, உன்னையே நம்பி வந்த நான் உன்னை கேட்டு செய்யாத குடும்பம் என் குடும்பத்துக்கு செய்தேன்.
டேய், எனக்கு சொந்தமான இந்த முல்லை நாட்டிலே பிச்சைக்கார பையன் பிச்சை எடுக்க கூட தகுதி இல்லாதவன் என் நாட்டுல இருக்கவே கூடாது.
உன்னுடைய நாடு இப்போது
டேய், மீறி என்னுடைய நாட்டில் நீ இருந்து துட்டு போனா போதுன்னு சொல்லிட்டு 100 ரூபாய்க்கு பெட்ரோல் வாங்கிட்டு வந்து ஊத்தி கொளுத்திருவேன்.
இருந்த வாழ்க்கை ஒரு தொடர்கதை, அவன் நடந்த கதை, நடந்து முடிந்த கதை. நான் உறவு தேடுறேன், நான் தேடி அலைகிறேன், என் வாழ்க்கையே
வாழ்க்கை ஒரு தொடர்கதை, அது நடந்த கதை, நடந்து முடிந்த கதை. நான் உறவை தேடுறேன், நான் தேடி அலைகிறேன், என் வாழ்க்கையே ஒரு தொடர்கதை.
வாழ்க்கையே ஒரு தொடர்கதை.
வாழ்க்கை ஒரு தொடர்கதை, நடந்த கதை, நடந்து முடிந்த கதை. நான் உறவு தேடுறேன், நான் தேடி அலைகிறேன், என் வாழ்க்கையே ஒரு தொடர்கதை.
உலகத்தில் நீதியும் இல்லை, நேர்மையும் இல்லை, நிம்மதி இல்லை, நன்றி கெட்ட உலகத்திலே வாழ்ந்தது தொல்லை.
உலகத்திலே
பட்டாலும் அரடிதான் சொந்தமடா, எந்த பால் பட்டாலும் அரடிதான் சொந்தமடா. வாழ்க்கை ஒரு தொடர்கதை, அது நடந்த கதை, நடந்து முடிந்த கதை. மனிதன் வாழ்க்கையே ஒரு தொடர்கதை, மனிதன் வாழ்க்கையே ஒரு தொடர்கதை.
டேய், பக்கத்துல ஆட்டோ நினைப்பா. டேய், பக்கத்து ஊர்ல ஆட்டோ ஆடுற நினைப்பாடா டேய் தம்பி, இரும்பர சங்கர்.
பக்கத்துல ஆட்டோ ஓடுறாங்க.
இனிமே என் முகத்திலே இருக்க கூடாது.
அடி வாங்கிக்கினா காலையில் சலுக்கு ஒதுக்கும்.
டேய், தெரு தெருவா, வீதி வீதியா, ரோடு ரோடா, வீடு வீடா நீ பிச்சை எடுக்கணும். பிச்சைக்காரன் நாயே நீ பிச்சை எடுக்கணும். அதை பார்த்து அம்மா அந்த கையில் நான் சந்தோஷப்படுவேன். வட்டா வட்டா பாய்.